ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டீங்களா? லஞ்சு சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி என்ன எங்கள் வீட்டில் சமையல் பாருங்கள். சாதம், கத்திரிக்காய் சாம்பார், வத்தக்குழம்பு, கீரை பொரியல், முருங்கைக்கீரை பொரியல். உடம்புக்கு ஹெல்த்தி. டாக்டரே சொல்கிறாங்க முருங்கைக்கீரையை வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கோன்னு. ரசம், ஒரு வாழைப்பழம், தொட்டுக்கிறதுக்கு காரஸ். சாதம், கத்திரிக்காய் சாம்பார், வத்த குழம்பு, முருங்கைக்கீரை, தொட்டுக்கிறதுக்கு காராஸ், ஒரு வாழைப்பழம், ரசம். வாங்க சாப்பிடுங்க. நான் சாப்பிட தயாராக இருக்கேன். நீங்களும் வாங்க சாப்பிடுவீங்க. மறக்காமல் வீடியோவை பாருங்கள். டெய்லி காலையில் வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸ் போடுறேன். வீடியோவை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.